இயேசு கப்பர்நகூமில் பிரவேசித்த போது நூற்றுக்கு அதிபதி ஒருவன் அவரிடத்தில் வந்து, ஆண்டவரே, என் வேலைக்காரன் வீட்டில் திமிர்வாதமாய் கிடந்து கொடிய வேதனைப்படுகிறான் என்று அவரை வேண்டிக் கொண்டான். அதற்கு இயேசு, நான் வந்து அவனை சொஸ்தமாக்குவேன் என்றார். அவரே வாலண்டியர் பண்றார். நான் வரேன், உங்கள் வீட்டுக்கு வந்து சுகமாக்கிறேன் அவன் அப்படின்றார். நூற்றுக்கு அதிபதி பிரதியுத்தரமாக, ஆண்டவரே, நீர் என் வீட்டுக்குள் பிரவேசிக்க நான் பாத்திரன் அல்ல, ஒரு வார்த்தை மாத்திரம் சொல்லும், அப்பொழுது என் வேலைக்காரன் சொஸ்தமாவான். எப்படி சொல்றான் பாருங்க, ஒரே ஒரு வார்த்தை சொல்லும், இங்கிருந்து சொன்னீர்னாலே போதும், அங்கே இருக்கிற என் வேலைக்காரன் சோமாயிடும். எங்கள் வீட்டுக்கெல்லாம் அவ்வளோ தூரம் வர வேண்டிய அவசியமே கிடையாது. இங்கே சொன்னால் அங்கே அவன் சோமாயிடுவான். ஏன்னா ஆவிக்குரிய அதிகாரம் இங்கேயும் வேலை செய்யும், அங்கேயும் வேலை செய்யும். டிஸ்டன்ஸ் ஒரு பிரச்சனை இல்லை. இங்கே சொன்னால் அது அங்கே கேட்கும் அப்படிங்கிறான். அப்புறம் நான் அதிகாரத்துக்கு கீழ்ப்பட்டவன். அப்புறம் சொல்கிறான் பாருங்க, அதிகாரத்தை சம்பந்தப்படுத்துறான். நான் அதிகாரத்துக்கு கீழ்ப்பட்டவனாய் இருந்தும் எனக்கு கீழ்ப்பட்டிருக்கிற சேவகரும் உண்டு. நான் ஒருவனை போவென்றால் போகிறான், மற்றொருவனை வாவென்றால் வருகிறான், என் வேலைக்காரனை இதை செய் என்றால் செய்கிறான் என்றான். இயேசு இதை கேட்டு ஆச்சரியப்பட்டு தமக்கு பின் செல்கிறவர்களை நோக்கி, இஸ்ரவேலருக்குள்ளும் நான் இப்படிப்பட்ட விசுவாசத்தை காணவில்லை என்று மெய்யாகவே உங்களுக்கு. ஏன்னா இவன் இஸ்ரவேல்னே கிடையாது, இவன் வந்து ஒரு புறஜாதியான், ரோம போர் சேவகன், இவன் ஒரு மிலிட்ரி ஆஃபீஸர், யூத மார்க்கத்தில் இல்லை அவன். இவனுக்கே எவ்வளோ விளங்குதுன்னு அவருக்கு ஆச்சரியம். இப்படிப்பட்ட விசுவாசத்தை நான் இஸ்ரவேல் மத்தியில் கண்டதில்லைன்றார். அப்ப இவனுடைய விசுவாசத்தை ரொம்ப பெரிய விசுவாசம்ன்றார். இவனுடைய விசுவாசம் எப்படி அவ்வளோ பெரிய விசுவாசமா இருக்குது? ஏன் அவ்வளோ விசேஷமான விசுவாசமா இருக்குது? ஏன் யூதருக்கே இல்லாத விசுவாசம் இவனுக்கு இருக்குது? உடன்படிக்கையின் பிள்ளைகளுக்கே இல்லாத விசுவாசம் எப்படி இவனுக்கு இருக்குது என்பதை கவனிக்கணும். ஏன்னா அவனுடைய வார்த்தைகளை கவனிங்க. நான் அதிகாரத்துக்கு உட்பட்டவன், எனக்கு கீழ்பட்டிருக்கிற சேவகரும் உண்டு அப்படின்றான். சொல்லிட்டு நான் ஒருவனை வாவென்றால் வருகிறான், போவென்றால் போகிறான், இதை செய் என்றால் செய்கிறான். அதிகாரத்தை டெய்லி நான் பயன்படுத்துகிறேன். ஒன்று, நான் மற்றவங்களுக்கு கீழ்ப்படுகிறேன், எனக்கு மேலே உள்ள ஆஃபீஸர்ஸ்க்கு. எனக்கு கீழே உள்ளவங்க எனக்கு கீழ்ப்படுகிறாங்க. வானா வர்றான், போனா போகிறான், செய்யினா செய்கிறான். மிலிட்ரியில் கண்டிப்பாக செய்யணும். மிலிட்ரி லாங்குவேஜில் பேசுகிறான் இவன். சொன்னால் நடக்குது, ஆர்டர் பண்ணால் கண்டிப்பாக செய்து ஆகணும். அங்கெல்லாம் கதை பேச முடியாது. இது சாதாரண ஆஃபீஸ் இல்லை, மிலிட்ரி. ஆர்டர்னா என்னன்னு அவங்கள தான் கேட்கணும், மிலிட்ரியில் இருக்க ஆட்களை தான் கேட்கணும். ஆர்டரை கீழ்ப்படியாமல் விட முடியாது. அப்போ ஆர்டர் அத்தாரிட்டி எப்படி வேலை செய்யுதுன்னு எனக்கு நல்லா தெரியும். நான் டெய்லி அதை அனுபவிச்சு பார்க்குறேன், டெய்லி அதை பயன்படுத்துகிறேன், எனக்கு நல்லா தெரியும் அதிகாரம் அப்படிங்கிறான். என்ன சொல்ல வர்றேன், அதிகாரம் நல்லா தெரிஞ்சதுனால, அதிகாரத்தை பற்றி நல்லா அறிஞ்சு வச்சிருந்ததுனால விசுவாசம் அவனுக்கு பிரமாதமாக வேலை செய்யுது. இயேசு சொல்றார், இவனை மாதிரி விசுவாசத்தை நான் எங்கேயுமே பார்த்ததில்லை. இவனுடைய விசுவாசம் ஏன் அவ்வளவு விசேஷமானது? ஏன்னா அதிகாரத்தை பற்றி நல்லா விளங்கி இருக்கிறதுனால விசுவாசம் ரொம்ப விசேஷமாக இருக்குது. விசுவாசத்துக்கும் அதிகாரத்துக்கும் உள்ள சம்பந்தத்தை பாருங்க. அதிகாரம் நல்லா விளங்குனா விசுவாசம் ரொம்ப நல்லா வேலை செய்யும்.